நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக தற்பொழுது நடைபெறவுள்ள அந்த சனி பெயர்ச்சியினுடைய பொதுவான பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கும் ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியின் சார்பாக வருகின்ற இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் அன்று மாலை ஆறு மணி அளவில் சென்னை டி நகர் வாணிமஹால் மினி ஹாலில் ஒரு நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அடியேனுக்கு கிட்டி இருக்கிறது. சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி bharathi sridar மேடம் அவர்களும் சனி கிரகத்தை பற்றிய பொதுவான தகவல்களை பற்றி அடியேனும் உங்களோடு விவாதிக்க இருக்கிறோம். நேயர்கள் அனைவரும் நேரடியாக அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டும். உங்கள் அனைவரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது எங்களுக்கு கிட்டி இருப்பதால் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நேரடியாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை ஆறு மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
குருவின் வீட்டிற்கு பெயர்ச்சியாகும் சனி பகவான் எந்த மாதிரியான பொது பலன்களை தருவார்?
இப்போ குரு வீட்டுக்கு சனி வரார் அப்படின்னாலே அது ஒரு வகையான இந்த பிரம்மஹத்தி தோஷம்னு தான் சொல்லணும். குரு சனி சேர்ந்திருந்தாலோ, குரு சனி பார்வையில இருந்தாலோ, இல்லை குரு வீட்டுக்கு சனி போனாலும் சரி, சனி குரு வீட்டுக்கு போனாலும் சரி, ரெண்டுமே ஒன்று. இப்போ குரு வந்து சனி வீட்டில் இருக்கார் மகரம் அப்படின்னாலே அதை நீச்சம்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த குரு பகவான் குரு சனி சஞ்சாரத்தை பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போது சனி பகவான் குரு வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னாலே ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னும் நிறைய குழப்பங்களும் சண்டைகளும், ஆன்மீக தலைவர்கள் போலி தலைவர்கள்னு சொல்கிறோம்ல, ஸோ போலி சாமியார்கள், அது எந்த மதத்தை வேணாலும் எடுத்துக்கலாம், போலி சாமியார்கள் வந்து கண்டுபிடிக்கப்படுவார்கள். ஸோ இன்னும் நிறையா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சண்டை சச்சரவுகள்லாம் நிறையா வர்றதுக்கான நம்ம பார்க்கலாம், எதிர்கொள்ளலாம். அண்ட் ஆன்மீக தலைவர்களுக்கு உண்டான உடல் ஆரோக்கியம், அது எந்த மதத்தில் வேணாலும் இருக்கலாம். அது கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், ஹிந்துவாக இருக்கலாம். ஸோ ஆன்மீக தலைவர்களுக்கு சம்பந்தப்பட்ட உடல் ஆரோக்கியம் இல்லை ஒரு பெரிய தலைவர்களின் மரணங்கள், இது கூட நமக்கு வரலாம். ஸோ இந்த குரு நமக்கு குரு வீட்டில் சனி பகவான் வரார் அப்படிங்கும் பொழுது வியாதிகளும் கண்டிப்பாக வரும். ஸோ கொரோனா மாதிரி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்திர வருட பரப்பு பலன் அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ரத்தம் சம்பந்தப்பட்ட புது வகையான வியாதி இந்த செவ்வாயினால ஏற்படுது. இந்த உலக மக்களுக்கு இந்த சனி பகவான் போய் மீனத்துல உட்கார்றார் இல்லையா, ஸோ செவ்வாயினால், ஏன்னா செவ்வாயின் கேந்திரத்துல தான் இருக்காரு. செவ்வாய் வந்து இந்த வருஷப்பிறப்பு வரும்போது நீச்சமாயிடுறாரு, க கடகத்துக்கு வந்துடுவார். ஸோ இந்த செவ்வாயினால் உலக மக்களுக்கு இந்த சனியும் குரு வீட்டில் இருக்கிறதுனால ரத்த சம்பந்தப்பட்ட வியாதி வந்து கொரோனால நிறைய பேரை நம்ம இழந்தோம். பட் இந்த தடவையும் கொஞ்சம் அதிகமான மக்களின் உயிர் இழப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். ஸோ இதை நான் திரும்பவும் சொல்கிறேன், யூடியூப்பில் போடுவாங்க, அதை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.